ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தயவுசெய்து மன்னிச்சிருங்க, ஒரு ரெண்டு நாள் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா, முந்தானத்து வந்து வெயிலில் செம வேலை. நான் வந்து உங்ககிட்ட வேறு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஆனால் வேலை செய்யும்போது ஏன் எடுக்கலை அப்படின்னா, வெயிலையும் இந்த மாதிரி வேலை செய்யுதேன்னு அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்க. நீங்கள் சில வீடியோவில் சொல்கிறதையுமே நான் யோசித்தேன், அதனால் வீடியோ எடுக்கலை. இன்றைக்கி என்னாச்சு அப்படின்னா, இன்றைக்கி சாயங்காலம் திருவிழாவுக்கு போகிறோம் அப்படிங்கிறதுக்காக மதியமே சமைச்சேன். உண்மையாகவே சொல்கிறேன், சாப்பாடு வெந்ததோ இல்லையோ, நான் தாங்க அடுப்பு பக்கத்தில் வெந்த மாதிரி இருந்தது. அவ்வளோ ஒரு ஹீட்டு, அதுவும் வெளியே வெயிலில் அடுப்பில் தான் சமைச்சேங்களா. எப்போதுமே சாயங்காலம் தானே சமைப்போம், அதனால் மதியமே வெளியே அடுப்பில் தான் சமைச்சேன். ரொம்ப வேர்த்தது, என்னால் ஒரு வீடியோவுமே எடுக்க முடியல. மேடமும் நானும் சேர்ந்து சாயங்காலம் கிளம்பிட்டு, மேடம் தூங்கிட்டாங்க. காலையிலேருந்து சொல்கிறேன், இன்றைக்கி சாயங்காலம் திருவிழாவுக்கு போகணும், பகலில் கொஞ்ச நேரம் தூங்குமான்னு. இவ்வளோ வெயிலில் எப்படா தூங்க டைம் கிடைக்கும்னு இருக்கும். ஆனால் மேடம் நல்லா ஊர் சுற்றுறாங்க. ராதா சிஸ்டர் வாங்கி கொடுத்த வளையல் தான் அவள் போட்டிருக்கா. என்னோடய ஃபேஸ்லையுமே டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த லிப்ஸ்டிக் வந்து ராதா சிஸ்டர் வாங்கி கொடுத்தது தான். இவ்வளோ நேரம் ஃபேன் கீழே நின்னேன் பாருங்கள், ஃபேன் ஆஃப் பண்ண உடனே எப்படி வேர்க்குதுன்னு, பயங்கரமாக வேர்க்குதுங்க. டைம் இப்போ நைட் ஒரு ஆறரை இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு நாள் வீடியோ வரல. இன்றைக்கி வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் கிருஷ்ணன் சாமி, ராதா, அதுக்கப்புறம் அவங்களோட சேர்ந்து ஒரு அஞ்சாறு சாமி வச்சு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. அங்கே வந்து எக்ஸிபிஷனும் இருக்கும். இந்த டைமாவது கண்டிப்பாக ஒரு இட்லி பாத்திரம் வாங்கலான்னு இருக்கேன். அது ஒரு செவன் ஹண்ட்ரடே இருந்தாலும் ஒரே ஒரு ஷாப்பிங்காவது அதை பண்ணிட்டு வந்துடணும், அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. அது வாங்கணும். அதுக்கப்புறம் தேஜுக்காக அவங்க பாட்டி சொன்னது, நீங்கள் வீடியோவில் பாருங்கள், அங்கே பணம் அனுப்பியிருக்காங்க. அதனால் அந்த பாத்திரமும் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. அங்கே போனதுக்கப்புறம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீட்டை விட்டு கிளம்புனோடனே எப்போதும் போல் பெட்ரோல் போட்டுட்டு கிளம்பிட்டோம். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் தான். ஆனால் இது வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் மாதிரி நடக்குதுங்க. ஆனால் இன்னும் ஒரு ரெண்டு நாளில் முடிஞ்சிடும். எங்களுக்கு டைம் இப்போ தான் கிடச்சிது. அவர் முன்னாடி வேலைக்கு போனதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் எனக்கு எப்போயாவது டைம் இல்லாமல் இருக்கும். இல்லைங்க நான் சாயங்காலம் சமைச்சு தான் ஆகணும், நான் வேணான்னு சொல்லுவேன். அந்த மாதிரிலாம் நிறைய ரீசன் இருந்தது. ஒரு வழியாக இடத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே க்ரீன் லைட் போட்டு இது வந்து டிக்கெட் கவுண்ட்ரு. இது என்ன அப்படின்னா, இன்னும் ரெண்டு நாள் தான் அங்கே இருக்குது. மேலே முடிஞ்ச அந்த லாஸ்ட் ரெண்டு நாள் வந்து ஜத்ரான்னு சொல்லுவாங்க. அது வந்து நாடகம். இங்கே நிறைய பேர் ஆக்டிங் பண்ணுறத ஒரு வீடியோவில் ஷோவில் தான் பார்த்துருக்கேன். நான் ஒரு நாள் கூட இதுக்குள்ளே போனதில்லை. எனக்கு இங்கே இருக்கிறத பார்க்கவும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்னொன்று வந்து வெளியே இரும்பில் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே எப்படி ஃபெசிலிட்டிஸ் இருக்கும்னு எனக்கு தெரியாதுங்க. அதை விட ஒரு ஆளுக்கு மட்டுமே ஒன் ஃபிஃப்டி ருபி வரும் அந்த டிக்கெட். என்ன தான் நைட் ஃபுல்லாக நம்ம இங்கே இருந்துட்டு தூங்கியும் தூங்காமையும் நம்ம வீட்டுக்கு காலையில் போனோம் அப்படின்னாலும் காலையில் வேலையெல்லாம் பார்த்து சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்குறதுக்கு டைம் இருக்கும். ஆனால் எப்படியும் ஒரு ஒரு மணி ஆகலாம். அன்றைக்கி என்னால் வீடியோ போட முடியாமல் போகலாம். நிறைய பிரச்சனை இருக்குது. நான் வந்து ரெகுலராக வீடியோ போடுறவளும் இல்லை தான், ஒத்துக்கிறேன். இருந்தாலும் அதுக்கு ஒரு நாள் கேப் எடுக்கும், அது சரி வராது.
நாங்கள் வந்து மெயினாக வாங்கணும்னு நினச்சது வந்து இட்லி பாத்திரம்னு நான் அப்போயே சொல்லியிருப்பேன். இங்கே இருக்கிற ஸ்டீல் குடத்தெல்லாம் பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க ரெண்டு வந்து சில்வரா இல்லை ஈயமான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. ஈய பாத்திரம்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி தாங்க இருக்கும் குடம். ஆனால் இது வந்து ஸ்டீல். அதோட அந்த கழுத்தெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து பயங்கரமாக வழுக்கும். சுருமாடெல்லாம் வச்சு எப்படி தூக்குறாங்கன்னு தெரியல. பாத்திரம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டிஃபன் பாக்ஸ்லேருந்து சின்ன சின்ன பவுலு, எத்தனை கடைக்கு போனாலும் இரும்பில் கடாயுமே சின்ன சைஸ்லேருந்து பெருசு வரைய பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்க்க. ஆனால் ரேட் ரொம்ப சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்துலேயே இங்கே வந்து வெள்ளி கொலுசு, அதுக்கப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு வளையல், சடையில் மாட்டிக்கிறது, கையில் வச்சுக்கிறதுன்னு சொல்லி கையில் வந்து அந்த ப்ளவுஸ் போடுற இடத்துக்கிட்ட அந்த ஆர்ம்ஸுக்கிட்ட கூட ஒன்று மா ஒரு மாதிரி கட்டுவாங்கல்ல, அதுவுமே என்னை தத்தெடுத்துருக்காங்கல்ல அந்த அம்மா வச்சுருக்காங்க. ரெண்டு சைடுமே கட்டியிருப்பாங்க. அதெல்லாம் இங்கே இருக்கும். ஆனால் இதெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், ஆனால் அவ்வளோ குவாலிட்டி கிடையாது. சில நேரத்தில் நம்ம வேறு எங்கேயாவது மாற்றுறோம் அப்படின்னா கூட இதெல்லாம் செல்லாதுன்னு சொல்லிடுவாங்களாம். போயிட்டுருக்கும் போதே எல்லா கடையும் பார்த்து ஆசைப்படுற மாதிரி ஐஸ்கிரீமாக இருந்ததுங்க. சும்மாவே பகல் நேரத்துலேயே இவர் சாப்பிட விட மாட்டார். ஒரே ஒரு கோன் ஐஸ்கிரீமுங்க, அதில் பாதி தாங்க க்ரீம் இருக்கும், மற்றதெல்லாம் சாக்லேட் தாங்க இருக்குன்னு கேட்டாலும் வாங்கி கொடுக்க மாட்டார். அதுக்கப்புறம் நூறுரூபா நூற்றம்பது ரூபா செப்பல்லாம் இருந்தது. அதுவுமே ரொம்ப நாள் வராதுங்க. அதனால் அதிலேருந்து அதிகமாக எடுக்க மாட்டேன். தேவைப்பட்டதுன்னா ஃப்ளிப்கார்ட் இல்லாட்டி ஒரு ரப்பர் செப்பலாக நல்லா பார்த்து வாங்கினே தவிர அங்கெல்லாம் நான் வாங்கினதே இல்லை. தேஜுவோட பாட்டி வந்து பணம் அனுப்பியிருக்காங்க, பாத்திரம் வாங்கணும்னு சொன்னேன் இல்லைங்க. அது வந்து இந்த மாதிரி வெண்கல பாத்திரம், ஒரு தட்டு, ஒரு பெலா இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். நாங்கள் கூட பழைய சாதம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி பெலா, ஒரு கிண்ணம், ஒரு டம்ளர். அது வந்து தேஜுவுக்காக வாங்கி தேஜுவுக்கு வந்து அதில் தான் சாப்பாடு போட்டு கொடுக்கணுங்களாம். எங்கேருந்து கற்றுக்கிட்டாங்கன்னு தெரியாது. அவங்க குழந்தைங்களுக்குமே இதை ஃபாலோ பண்ணல. ஆனால் இதில் சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எவ்வளோ பணமாக இருந்தாலும் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னாங்க. இவர் எப்போதுமே ஒரு இடத்துக்கு போகிறாரு அப்படின்னா நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் பொருள் வாங்குவோம். அதனால் எல்லாமே ஒவ்வொரு ரேட்டு கேட்டுக்கிட்டு வந்தார். ஒரு தட்டு வாங்குறதா இருந்தாலும் கம்பல்சரி ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி எட்நூறு அந்த மாதிரி ரேட் வரும்னு சொன்னாங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரே இடத்துல ரெண்டு மூணு வழி வச்சுருப்பாங்க. இது என்ட்ரன்ஸ் கிடையாது, நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போகலாம். அதனால் இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். போகும்போது இன்றைக்கி வேறு திங்கள் கிழமைங்களா, வரிசைக்கும் சிக்கன், சிக்கன் பக்கோடா, அதுக்கப்புறம் நூடுல்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்கும். பிரியாணி கூட இன்றைக்கி கிடைக்கும். ஆனால் எதுவுமே சாப்பிட முடியாது. பிளான் பண்ணி எதுக்கு இந்த டேட்டில் என்னை கூட்டிகிட்டு போகிறாரா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்களுமே நான்வெஜ் சாப்பிடல, நானும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சும்மா அது இதுன்னு சாப்பிட்டுட்டு வந்தோம். சரி, என்ட்ரன்ஸ் போனதுக்கப்புறம் பார்ப்போம். என்ட்ரன்ஸை இப்படி பார்த்த உடனே எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் சண்டை. முக்கியமாக நான் தான் சண்டை போட்டேன். பார்த்தீங்களா, நான் முன்னாடியே உங்ககிட்ட சொன்னேன், தயவு செய்து வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே என்னை இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துருங்கங்க, இங்கே அழகாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். டெக்கரேட் பண்ணது எல்லாமே எடுத்துட்டாங்கங்க. நாங்கள் போன அன்னைக்கு சாமியே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் பனாரசி சாரீஸ்லாம் தமிழ்நாட்டில் கிடைக்கும்ல, அதே மாதிரி ஒரே ஒரு கடை புதுசாக பார்த்தேன்.
நல்லா இருந்தது சாரியெல்லாம். இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எயிட் ஹண்ட்ரட்னு சொன்னாங்க. கொஞ்சம் ரொம்ப டார்க் கலராக இருக்குது இல்லைங்க. அதுக்கப்புறம் இந்த ஓரத்தில் கொஞ்சம் நல்லா டிசைனாக இருக்கிறதெல்லாம் ஆயிரத்தி முந்நூறு இந்த மாதிரி சொன்னாங்க. இருக்குது புடவை வேணாம், ஆனால் நல்லா இருந்தது தான். இன்னொரு இடத்துல வாங்கிக்கலாம். மறுபடியும் உள்ளே நடந்து போயிட்டு இருக்கும்போதே அதே மாதிரி வெண்கல பாத்திரம்லாம் வச்சுருப்பாங்கல்லங்க, அந்த கடை வந்தது. இங்கே கேட்கட்டுமான்னு கேட்டாங்க. கிலோ கணக்கில் தான் பணம் கேட்பாங்கல்ல, அதனால் எவ்வளோ ரேட்டுன்னு கேட்கும்போது நாங்கள் வெளியே கேட்கும்போது ஆயிரத்தி எட்நூறுபா சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு பிளேட் ஆயிரத்தி முந்நூறுபான்னு சொன்னாங்களா. சரி எடுத்துக்கலாங்கன்னு சொன்னேன். நம்ம வீட்டில் இதே மாதிரி ஒரு பிளேட் இருக்குது, ஆனால் நடுவில் வந்து டிசைன் இருக்காது. வெளியேயுமே பிளாக் கலரில் ஏதோ பூசியிருக்காங்க. இந்த மாதிரி தட்டுலையுமே விலை கொஞ்சம் கம்மியாக வாங்கினோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது ஒரு மாதிரி சிவப்பு கலரில் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதனாலன்னு எனக்குமே தெரியல. இங் இந்த கடையில் வந்து ரெண்டுமே தாத்தா அப்படிங்கிறனால விலையோ இல்லை கேஜி கணக்கோ இது எல்லாமே அவங்க ஒரு மாதிரி ஒடியா லாங்குவேஜில் பேசிக்கிட்டாங்க. இங்கே வந்து நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி இங்கிலீஷ்லேயுமே சொல்லிக்குவாங்க. சில பேர் வந்து ஒடியாவில் சொல்லுவாங்க. ஒடியாவில் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாது. ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னா பாசோ டொங்கா தீசோ டொங்கா அந்த மாதிரி இருக்கிறது புரியும். அது இல்லாமல் அதுக்குள்ளே இப்போ seventy five, sixty five, thirty four இந்த மாதிரி எழுத்தெல்லாம் எனக்கு ஒடியாலையுமே தெரியாது. ஒன்று ரெண்டு தெரியும், ஒன்று ரெண்டு தெரியாதுங்களா. அதனால் எனக்கு சுத்தமாக புரியல. நான் வந்து இதோட ரேட்டு கேஜிஸ் மட்டும் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்ககிட்ட என்னென்ன வாங்கியிருக்கோன்னு தெளிவாக காமிக்கும்போது என் ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டு எழுதிட்டே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனால் கண்டிப்பாக வாங்கணும். எங்களை மாதிரியே அந்த சைடும் வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்டேயும் பேசுகிறது என்கிட்டையும் பேசுகிறது எனக்கு உண்மையாகவே ரேட்டு சுத்தமாக புரியலை. நாங்கள் முன்னாடி பார்த்த பிளேட்டு ரொம்ப அதிகமாக ரேட் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு வேறு பிளேட் மாற்றி பார்க்குறது, அது வந்து அதை விட வெயிட்டு அதிகமாக இருக்கிறது கம்மியாக இருக்கிறது இந்த மாதிரிலாம் பார்த்தோம். இருந்தாலுமே இப்போ ஒன்று வாங்குகிறோம் அப்படின்னா அது அவள் பெரியாளாக வர்ற வரையும் ஒரு வேளை இதில் தான் சாப்பிட்றேன்னு முடிவு எடுத்தானா அப்போ வரைக்குமே சாப்பிட்றதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும்ல. அதனால் நான் கொஞ்சம் பெருசு வாங்குறது தான் விரும்பினேன். என்னென்னலாம் வாங்கணும்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஒரு தட்டு, ஒரு பெலா, ஒரு கிண்ணம், ஒரு டம்ளருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஆச்சு. வாங்கியாச்சு. தேஜோட பாட்டின்னு புதுசாக சொல்கிறனால யாருன்னு தெரியாமல் கூட இருக்கலாம். என்னோடய மாமியார் தான் அப்படி சொன்னேன். அதுக்கப்புறம் என்னங்க, நாங்கள் வாங்கி முடித்தோம். கீழே இறங்கி பார்த்தா இந்த குழந்தைங்க விளையாடுறது இருந்தது. உதுலாவில் விளையாடும்போது ஐம்பது ரூபா ஒரு டிக்கெட்டு. அப்போ வந்து அவள் பழகலை. பழகுனதுக்கப்புறம் இப்போது வேறு லெவலில் விளையாடுறாங்கங்க. இங்கே வந்து முப்பது ரூபா தான் கேட்டாங்க. டிக்கெட் எடுத்ததுக்கப்புறம் தான் போனாள். ஆனால் ஒரு பெரிய சிரமமாக இருந்தது வந்து பாவாடை சட்டை போட்டிருந்தால அதில் வந்து அவளுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லாமல் இருந்துச்சு. இருந்துமே நான் பாவாடையை மேலே ஏற்றி சொருகி விட்டு தான் ஆளை அனுப்பியிருந்தேன். நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
அப்புறம் அதிகமாக சுற்றுனது வந்து என் ஹஸ்பண்டுக்கு டிஷர்ட்டு, அப்புறம் எனக்கு வந்து பலாசோல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு துணிக்கடையில் இப்போ புதுசாக ஜீன்ல எல்லாம் வந்திருக்குல்லங்க, அவர்கிட்ட சும்மா விளையாட்டு கேட்டேன், உங்களை மாதிரி நானும் லூஸ் டிஷர்ட் போட்டு பலாசோ போட்டுக்கிறேன், எனக்கு வாங்கி தரீங்களா அப்படின்னா, எவ்வளோ உனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்கேனோ அதில் ஹாப்பியாரு, ரொம்ப ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. எதுவும் வாங்கலை, சும்மா எனக்கு வந்து அவருக்கு பாப்கார்ன் மாடலில் டிஷர்ட்லாம் அவர் போடணும்னு ஆசை. அதெல்லாம் கேட்டதுக்கு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே சொன்னாங்கன்னு எனக்கு வேணவே வேணான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் காது குத்திருந்தார்ல, அதுக்கு வந்து பிளாக் கலர் கம்மல் தேடி எல்லா வளையல் கடையிலையும் இருந்தாரே தவிர நீ ஏதாவது ஒரு வளையல் எடுத்துக்கோன்னு சொல்லலை. வேணான்னு சொல்ல மாட்டார். ஆனால் அவங்களுக்கு அது ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா எல்லா வளையல் க வளையல் கடையிலையுமே போய் கேட்குறாங்க. நான் சொன்னேன், ஒருவேளை உங்களுக்குன்னு தனியாக சேல் பண்ணுறாங்கல்லங்க பெல்ட்டு, சன்கிளாஸஸ், அந்த மாதிரி கடையில் கேட்டு பார்ப்போன்னு சொன்னேன். சரி பார்ப்போன்னு சொன்னாங்க. நான் இப்போ நிற்கிற இடத்துல வந்து ஒரு மோதிரம் ஒன்று கேட்டேன். சும்மாங்க ஒரே ஒரு மோதிரம், அது இருபது ரூபாய்க்கே கூட எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்ல எல்லாம் கிடைக்கும். எழுபது ரூபா எண்பது ரூபா சொல்கிறாங்க. வேணவே வேணான்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ நிற்கிறது வந்து அந்த பத்து ரூபா கடை தான். அதில் தேடி பார்த்தோம். அப்போ வந்து அவராக ஒரு ஜக்கு இருக்குல்லங்க, அதெல்லாம் கேட்டார். எடுக்கலாமான்னாரு. எடுக்கலாங்கன்னே. சரி வேணாம் விட்டுரு அப்படின்னாரு. இந்த கடையிலையுமே கிடைக்கல. சும்மா பார்த்தோம். இங்கெல்லாம் நாங்கள் அதிகமாக எதுவுமே எடுக்கலை. எனக்கு வந்து பொட்டும் அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணுற ஃபேஸ் வாஷும் எடுத்துக்கிட்டேன். எதுவுமே நாங்கள் அனாவசியமாக செலவு பண்ணலைங்க இந்த டைம். வேணுங்கிறது மட்டும்தான் எடுத்துக்கிட்டோம். வளையல் கடையெல்லாம் சூப்பராக இருந்தது. நான் பொட்டு வாங்கினது இந்த கடை தான். எல்லாமே நல்லா தாங்க இருக்கும். ஆனால் நான் வர்றதுக்கு முன்னாடி அந்த என் ஹஸ்பண்ட் காது குத்துன அன்னைக்கு ஒரு ரெண்டு வளையல் நான் ஆல்ரெடி எடுத்துக்கிட்டேன். அது இல்லாமல் போட்டுக்கிறதுக்குமே எனக்கு வளையல் இருக்குது. எதை பார்த்தாலும் ஆசையாக இருக்கும் தான், அதுக்காக எல்லாமே வாங்க முடியாதுல்ல. அதுக்கு பெர்ஃப்யூம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு சீக்ரெட் இல்லாட்டி ஃபாகில் எங்களுக்கு பிடிச்ச கலரில் கேட்டோம், இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதுவும் வாங்கலை. பாப்பாவுக்காக ஒரு வளையல் ஒன்று ஆசையாக இருந்தது. ஒரு white baby pink colour crystal மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு க்ரீன் கலர், லைட்டு க்ரீனாக இருக்கும். அது வந்து பார்க்குறதுக்கு வெள்ளை கலர் வளையல் மாதிரி தான் இருக்கும். பாருங்களேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. அதை பார்த்து வாங்கினோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கடையில் தாங்க தோடெல்லாம் கிடைக்கும் போல் பார்த்தாங்க. அதில் வந்து ஒன்று அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கருப்பு கலர் கிடச்சது, மற்றதெல்லாம் ப்ளூ கலரில் இருந்தனால என் ஹஸ்பண்டு அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க கூட வந்திருக்காங்க. அவங்க வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான். அவங்க ரெண்டு பேருமே ஒரே நாளில் ஒரே டைமில் காது குத்துனனால ரெண்டு பேருக்கும் சேர்த்து தேடினாங்க. அதுக்கப்புறம் இங்கேயும் வேணான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோடு மட்டுமே ரெண்டு மூணு கடை அலைஞ்சு தான் வாங்கினோம். ஒரு வழியாக வாங்கியாச்சு. இன்னும் ரெண்டு பேருமே போடலை. ஏன்னா அவங்க ஒரு கம்பி போட்டிருக்காங்கல்ல, அது வந்து காயமாக இருக்குது. அந்த சொல்லுவாங்க புளிப்பெல்லாம் சாப்பிட்டா அந்த இடத்துல வீங்கிக்கிறோம் அந்த மாதிரி இருக்குது. அது சரியானதுக்கப்புறம் போடுவாங்க. தோடு வச்சுருக்கேன், அதையும் நாளைக்கு காமிக்கிறேன். இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறது வந்து கோபி மஞ்சூரியன். அது வந்து ஒரு பிளேட்டு இருபது ரூபா சொல்லுவாங்க. என் ஹஸ்பண்டும் வேணான்னு சொல்லிட்டாங்க, அவங்க கூட வந்த இன்னொருத்தவங்களும் வேணான்னு சொல்லிட்டாங்க. தம்பி, நான், தேஜுக்கு வந்து பத்து ரூபா. அதிகமாக அவளுமே சாப்பிட மாட்டா. ஆனால் நாங்கள் எப்போதுமே சாப்பிட்றத விட இந்த கடையில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சுத்தமாக நல்லாவே இல்லைங்க. லைட்டாக மேலாக சீனி தூவியெல்லாம் தராங்க. இது கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாவே இருக்கும். நல்லா இல்லை, வாங்கிட்டோமே அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்டேன். நான் உங்ககிட்ட பேசும்போது லைட்டாக காது ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னமோ கூசுன மாதிரி, அதனால அப்படி ரியாக்ட் பண்ணேன். சாப்பிட்ணுன்னு சாப்பிட்டேன். ஆனால் அதனால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தாங்க தெரியும். இப்போ வந்து இட்லி பாத்திரம் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். முன்னாடி வந்து சும்மா ஒரே ஒரு அடுக்கு இருக்கிற மாதிரி கொஞ்சம் சிறுசாக பார்த்தோம். ஏன்னா இட்லி செஞ்சு சாப்பிட்டேன் அப்படின்னா நான் மட்டும்தான் செஞ்சு சாப்பிட போகிறேன். புட்டு அவிக்கும்போது வேணால் ரெண்டு அடுக்கு தேவைப்படும். இருந்தாலுமே என் ஹஸ்பண்ட் சொன்னது வந்து ரெண்டு அடுக்கு இருக்கிற மாதிரி பெருசாகவே வாங்கிக்கலாமேன்னு சொன்னாங்க. எதுக்கு இவ்வளோ பெருசு, எப்படியா இருந்தாலும் ஒரு வேளை நான் அரிசி மாவில் இட்லி சுட்டேன் அப்படின்னா ஒரே ஒரு அடுக்கு தான் சுட போகிறேன், அது எனக்கு மட்டும்தான். இங்கே வேறு யாரும் சாப்பிடவும் மாட்டேங்கிறாங்க. தேஜு ஒரு இட்லி இல்லாட்டி ஒன்றரை இட்லி சாப்பிடுவா. இப்போ ஒன்று தொட்டு பார்க்குறாங்க பாருங்கள், அது வந்து கொஞ்சம் லைட்டாக நெளிஞ்சிருந்த மாதிரி இருந்தது. அதனால் உள்ளேருந்து நான் வேறு எடுக்க சொல்லியிருந்தேன். பாருங்களேன், உங்களுக்கே பார்த்தா தெரியும். என்ன தான் நெளியும்னே வச்சுக்கோங்களேன், புதுசு வாங்கும்போது கொஞ்சம் பிடிச்ச மாதிரி அழகாக வாங்கினா தானே நல்லாயிருக்கும். அதனால் உள்ளேருந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன், எடுத்துகிட்டு வந்தாங்க. உள்ளேருந்து கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த இட்லி பாத்திரம் தாங்க வாங்கியிருக்கோம். மூணு அடுக்கு இருக்கும். நானூற்றி இருபத்தஞ்சோ எவ்வளவோ பணம் வாங்கினாங்க. ஆனால் அதிகமாக இல்லை, இந்த ரேட்டுக்குள்ளே தான். சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட், நீயும் ஒரு டைம் எல்லாமே செக் பண்ணிக்க, அங்கே போனதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனைனா நீ என்னையே தான் சொல்லுவ அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே செக் பண்ணேன். அந்த ஃபஸ்ட்டு அடுக்கு வந்து நல்லா இருந்ததுங்க. ரெண்டாவது அடுக்கு வந்து ஒரு சைடு, அங்கே பாருங்கள், நான் கை வச்சு காமிக்கிறதுல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சைடு கரெக்டாக இருக்கும், ஒரு சைடு கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி இருந்தது. அதை வந்து கீழே இருக்கிற அடுக்கில் கை தொடுற இடம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால அப்படி இருக்குன்னு அந்த தாத்தா எக்ஸ்பிளைன் பண்ணார். சரின்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மூணாவது அடுக்கெலாம் நம்ம எப்படி யூஸ் பண்ண மாட்டோம், வெறும் ரெண்டே ரெண்டு அடுக்கு தானே, அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். பிடிச்சதான் வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த கடைக்கு ஏன் போனோம் அப்படின்னா, இப்போ வெயில் காலத்தில் தேஜுவுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக போடுற மாதிரி பனியன் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க. அதுவும் ஆன்லைனில் இருக்குது. அது நாலு செட்டு அஞ்சு செட்டு வந்து நானூறுரூவாய்க்கு மேலே சொல்கிறாங்களா, இங்கே கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் தான். இப்போது ஒரு ஃப்ராக் மாதிரி காமிக்கிறாங்க பாருங்கள், அது வந்து எல்லாமே மஞ்சள் கலருங்க. என் எனக்கு வந்து வேறு கலரில் இருந்திருந்த வேறு வேறு கலரில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எடுத்திருப்பேன். ஒரே ஒரு பேபி பிங்க் கலர் கூட ஓகே, சரி எல்லா ட்ரெஸ்ஸுமே அழுக்காகும், இருந்தாலும் மஞ்சள் கலருங்கும்போது சும்மா உட்காந்து எழுந்திரிச்சோம் அப்படின்னா கூட அது அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். டிஷர்ட் இருக்கான்னு சொல்லி கேட்டேன், அதுவும் பார்த்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இது வாங்கலை. ஆனால் இங்கே வந்து குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி பனியன் போட்டு விடுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கிற மாதிரி அதை தான் தேஜுக்கு வாங்கி போட சொல்கிறாரு மாமனாருமே. ஆனால் எனக்கு தான் கொஞ்சம் இஷ்டம் இல்லை. இவ வேறு இப்போ பெரிய ஆள் ஆயிட்டாளா. நீங்களும் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு விட்ருக்கீங்கன்னு கொஞ்சம் சொல்லுவீங்க. அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் பனியன் தேடினேன், சுத்தமாக கிடைக்கல. பார்ப்போம், வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அங்கேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு பதினொன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு. எனக்கு வீட்டுக்கு வந்ததுலேருந்தே பயங்கர வயிறு வலி. அதனால் நான் ஃபினிஷிங் வீடியோ எடுக்கலை. இட்லி பாத்திரம் அப்புறம் அந்த வெண்கல பாத்திரம் இல்லாமல் வேறு என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.